ஏமா, இன்னைக்கு ரிலீஸ் நேத்தே சொன்னோம்ல, இன்னும் கிளம்பலையா நீ?
என்னமோ பொண்டாட்டிய சினிமா கூட்டிட்டு போற புருஷன் மாதிரி கூப்பிடுற.
ஆ, உனக்கு இன்னும் வாய் கொழுப்பு அடங்கல, நீ மறுபடியும் திரும்பி இங்கே தான் வருவேன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் உன் ஆசீர்வாதம் தான்.
சரி சரி புறப்படு, ஜெயில் கதவு உனக்கு எப்பவும் திறந்திருக்கும். மா வாமா.
வணக்கம்யா.
ஆ ஆ இந்தா, இந்த லெட்ஜர்ல ஒரு கையெழுத்து போடு. இது நாள் வரைக்கும் நீ வேலை செஞ்சதுக்கான சம்பளம் இந்தா. இதெல்லாம் உன்னோட உடைமைகள், எல்லாம் சரியா இருக்கான்னு நல்லா செக் பண்ணி பார்த்துக்க. கொடுப்பா.
எல்லாம் சரியா இருக்குங்க.
சரி கிளம்பு.
ஆ, ஒரு நிமிஷம் இரு. என்னை நீ மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இருக்கும், என் மேல கோபம் இருக்க தான் செய்யும்.
வழி அனுப்ப வந்தீங்க, இப்ப வரவேற்கவும் வந்திருக்கீங்க. என்ன விஷயம்?
இந்த ஜெயில் உன்னை திருத்தி அனுப்பிச்சதோ இல்லை போன மாதிரியே திருப்பி அனுப்பிச்சதோ அது எனக்கு தெரியாது. ஆனா உனக்கு தண்டனை வாங்கி கொடுத்தவன்ற முறையில் உனக்கு நான் சிலது சொல்ல விரும்புகிறேன். வெளியில போனதுக்கப்புறம் மற்ற பொண்ணுங்க மாதிரி நல்லபடியாக வாழப்பாரு. பார்க்கலாம்.
நீ எனக்கு அட்வைஸ் பண்ண வரல. இவ ரிலீஸ் ஆகி வெளியில வந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் என்ன செய்ய போறாளோங்கிற பயத்துல வந்திருக்க. விட மாட்டேன். இனி அவ்வளவு சாதாரணமா உன்னை விட மாட்டேன். போக போக நீ எப்படி துடிக்க போற பார்.
என்னடா பாலு, எங்களை பார்த்தோன்னே தலை குனிஞ்சிட்ட?
தலைகணம் அதிகமாயிட்டா தலையை தூக்கியா பார்க்க முடியும் இல்லையா பாலு? என்னடா முறைக்கிற? நீ எங்களை என்னெல்லாம் பண்ணின? கொலு பொம்மையை கொடுத்து எங்க குடும்பத்துல சண்டை வர வழிச்ச, எங்க வீட்டை ரெண்டா பிரிச்ச, எங்களையும் ரெண்டா பிரிச்ச. கடைசியில என்னாச்சு? எங்க தேவி அங்காள பரமேஸ்வரி வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டா. இனிமேலாவது எந்த சக்தி வந்து உனக்கு துணையா இருந்தாலும் உன்னால எங்களை கெடுக்க முடியாது, தெரிஞ்சுக்கோ.
வாய்மையே தான் வெல்லும். நல்லது நினைச்சா நல்லதே தான் நடக்கும், கெட்டதை நினைச்சா கெட்டதே தான் நடக்கும்.
நான் ஒன்னும் உங்க அட்வைஸ் கேட்கறதுக்காக இங்க வரல, உங்க வேலையை பார்த்துட்டு போறீங்களா?
உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் நாங்களே எங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டா உன்னை யார் தான் திருத்துறது?
ஆமாடி, நான் டெஸ்ட் பண்ணி நீ வந்து திருத்துறதுக்கு போடி முண்டக்கண்ணி.
நீ கெட்டாழிய போறடா குண்டா. டே கௌதம், இவன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? நீ வா.
கௌரி, ஒரு நிமிஷம். டே பாலு, இந்த வருஷம் நீ கெட்ட நோக்கத்தோட எங்க கொலுவுக்கு ரெண்டு குள்ள பொம்மைங்களை கொடுத்த, அதுங்கனால எதுவும் பண்ண முடியல. வேணும்னா அடுத்த வருஷம் நீயே எங்க கொலுவுல பொம்மையா வந்து நின்னுட, அப்பாவது ஏதாவது நடக்குதான்னு பார்க்கலாம்.
டே கௌதம், இவன் ஏறி நின்னா கொலுப்படி தாங்காதுடா.
வா.
சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க. என்னோட அடுத்த அடி உங்களுக்கு மரண அடியா தான் இருக்கும். அது வரைக்கும் நல்லா சிரிச்சுட்டே இருங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க?
சிறைப்பறவை எப்ப சுதந்திர பறவையா மாறுச்சுன்னு நாங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்.
வயசுக்கு மீறின வாய்.
ஆனா நீ அனுபவிச்சது நீ பண்ண தப்புக்கு குறைவான தண்டனை.
நான் நீதிபதியா இருந்திருந்தா உன்னை தூக்குல போட்டிருப்பேன்.
ஏய்,
ஏய், இது ஸ்கூல். நான் சிக்னல் கொடுத்தேன், எல்லாரும் இங்க வந்துருவாங்க, ஜாக்கிரதை. கௌரி, இவகிட்ட என்ன பேச்சு, வா போலாம்.
அவங்க உன் கூட பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் பாலு.
அவங்களும் உங்க கூட பேசினது நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் ஆண்டி. ஆண்டி, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை?
எனக்கும் அவங்கள பெத்தவங்களுக்கும் தான் பிரச்சனை. அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒன்னா சேர்ந்து எனக்கு திருடி பட்டம் கட்டி நான் செய்யாத தப்புக்கு என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. அவங்கள பழிக்கு பழி வாங்கணும், அவங்க குடும்பத்தை சின்ன பின்னமாக்கணும். அதுதான் இப்போ என்னோட லட்சியம்.
அதே மாதிரிதான் ஆண்டி, அந்த கௌதம கோடியும் மூசான்ற ஒரு மாயாவிய ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டு ஐயோ என்ன பாடாப்படுத்துறாங்க ஆண்டி.
அப்படியா?
ஆமா ஆண்டி, போன நவராத்திரி அப்ப எனக்கு ஒரு மந்திர புக்கு கிடைச்சது. நானும் அதை வச்சு அவங்க குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிட்டேன். சண்டைலாம் கூட வந்துச்சு. ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியல. கடைசியில எல்லாரும் பயப்படி ஒன்னாயிட்டாங்க. இப்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து என்னோட மந்திர புக்கை வேற காணோம். இது எல்லாம் அங்க தேவின்னு ஒரு பொண்ணு வந்தா, எல்லாம் அவளாலதான்.
கவலையை விடு பாலு. எதிரியோட எதிரி நமக்கு நண்பங்கிற மாதிரி இப்ப நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவங்கள பழி வாங்கிடலாம். என்ன சேரலாமா?
ஆன்டி ஓகே ஆன்டி, அந்த கௌதம் கோரி அழிக்கிறதுக்காக நான் என்ன வேணா பண்றேன்.
இனிமே நீ எனக்கு துணை, உனக்கு நான் துணை. நம்மள ஜெயிக்க அவங்களால முடியவே முடியாது.
Okay aunty.
ஆ, ஆனா எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை. எனக்கு தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும்.
ஏன் உங்க வீடு என்னாச்சு?
அவங்கள பழி வாங்காம நான் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சபதம் போட்டிருக்கேன் பாலு. தனியா எங்கேயாவது வீடு எடுத்து தங்கறதுக்கும் ரொம்ப பயமா இருக்கு. ஏதாவது ஒரு வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு அங்கேயே தங்கிட்டா எனக்கு பாதுகாப்பா இருக்கும்.
ஆ, எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடு இருக்கு ஆன்டி. அங்க இப்போ என்ன நிலைமைன்னு பார்த்துட்டு நாளைக்கு தான் சொல்ல முடியும். Okay aunty,
okay, நாளைக்கு நான் உன்னை இதே இடத்துல மீட் பண்ணுவேன். Okay, bye.
Bye aunty.
ஏண்டா கன்னத்துல கை வச்சுக்கிட்டு கப்பல் கவுந்த மாதிரி சோகமா உட்காந்துட்டு இருக்கீங்க?
டேய், உன்ன மாதிரி சோறு கண்ட இடமே சொர்க்கன்னு எங்களை இருக்க சொல்றியா?
எங்களுக்கும் தன்மானம் இருக்கு. மாயா போடுற சோத்தை தின்னுட்டு சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு தூக்கம் வந்தா தூங்கிக்கிட்டு பாதியிலே எழுப்புனா எழுந்திருச்சு. சேச்சே, இதுக்கு மேல என்னால அடிமையெல்லாம் இருக்கவே முடியாது.
நாம யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. எப்படியாவது மாயா கையில இருக்க மந்திர புக்கு நம்ம கைக்கு வந்தாகணும். இத்தனை நாளா நம்மள அடிமையா வச்சிருந்த மாயாவை எப்படியாவது அவனை நாம அடிமையா ஆக்கிடணும். மாயா நாம போடுற சோத்தை தின்னுட்டு நாம சொல்ற வழியை செய்யணும்.
டே டே நடக்கிற மாதிரி ஏதாவது பேசுங்கடா. என்னடா பாக்குறீங்க? நாமும் மாயாவும் ஒரே உயரங்கிறதுனால நாம மாயாவை அடிமைப்படுத்தலான்னு கனவு காணாதீங்க அப்படின்னு நினைச்சு நாம முன்னாடி பண்ண எல்லா முயற்சியும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. டேய், நாய் வாலாட்டலாம், வாளு நாயாட்டாதுடா. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கங்க.
எதுக்குடா இப்ப கை தட்டுற?
நீ பேசுற பேச்சு கை தட்டாம என்ன பண்ண முடியும்? இழந்த உரிமைகளை பத்தி ஆவேசமா பேசி கோழைகளை போராடத்தை ஏற்படுத்துவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இங்க என்னடானா அடிமை வாழ்க்கை வேணாங்கிறவங்கள நீ இதுதான் சுகம்னு அதுலயே தள்ள பாக்குறியே. ஒருத்தன் ஒரு தடவை தோத்து போகலாம், ரெண்டு தடவை தோத்து போகலாம். ஆனா எல்லாரும் எல்லா தடவையும் தோத்து போனதாக சரித்திரமே இல்லை. வெற்றி கடிப்படியே விடாமுயற்சி தான். ஆமா, நீ என்ன சொன்ன? நாய் வாலாட்டலாம், ஆனா வாலு நாய் ஆட்ட முடியாதா? ஏன் முடியாது? நாயோட வால் கதவிடுக்குல மாட்டிக்கிட்டா நாய் தானா ஆடும்ல. நீ பாத்திருக்கியா? நான் பாத்திருக்கேன். நம்ம ஒன்னா சேர்ந்தா மாயாவே ஜெயிக்கலாம், மச்சிந்திரா சேர்ந்து வந்தாலும் ஜெயிக்கலாம்.
அப்ப எங்க மேல உனக்கு கோவம் இல்லையா?
ஆ, இல்லவே இல்ல. நான் அதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் ஒரு புது ஆட்டத்துக்காக தயாரா வந்திருக்கேன்.
அப்ப நீயும் எங்க கூட்டணியில ஒன்னா சேர்ந்துக்கிறியா?
கண்டிப்பா. அதோட நம்ம கூட்டணிக்கு இன்னொரு ஆளையும் கொண்டு வந்திருக்கேன்.
இன்னொரு ஆளா?
ம் ஆன்ட்டி, நான் சொன்னேனே, இவங்க தான் லதா ஆன்ட்டி.
அது யாரு? வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஏய் சும்மா வாங்க வாங்க, இங்க இங்க உட்காருங்க, இங்க உட்காருங்க.
வாங்க உட்காருங்க உட்காருங்க.
ஐயோ இல்ல பரவாயில்ல, நான் இங்கே நிக்கிறேன்.
ஆன்ட்டி, நான் சொன்னேனே, இவங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸு.
ஹாய், ஹலோ
ஹாய்.
என் பேர் மூக்க.
hello hello hello
ஏய் யுரா.
இவங்களே இப்படின்னா இவங்க குரு மாயா இன்னும் சந்தோஷப்படுவாரே. நம்ம திட்டம் பாதி முடிஞ்ச மாதிரிதான்.
ஹலோ.
ஆ, உட்காருங்க.
டேய் சொல்டா.
எனக்கு கௌதம் கௌரி எதிரியா இருக்கிற மாதிரி இவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா எதிரி. நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி இனிமே இவங்களும் உங்களுக்கு ஃப்ரெண்டு தான்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு விஷயம், இனிமே இவங்க இங்க தான் தங்க போறாங்க.
ஐயோ, அது மட்டும் முடியாது. இது பிரம்மச்சாரி வீடு. இந்த ஏரியாக்குள்ள எந்த பொம்பளையும் நடமாடக்கூடாதுங்கிறது மாயாவோட கண்டிப்பான உத்தரவு.
அவர் என்ன சிட்டி கமிஷனரா உத்தரவு போடுறதுக்கு? எதுக்கு எடுத்தாலும் மாயா மாயான்னு அலறீங்க. டேய், எத்தனை பேர் கை கால் இல்லாமையே உலகத்துல பெரிய சாதனைகள் பண்றாங்க தெரியுமா?
அதெல்லாம் ஃபாரின்ல ஒர்க் அவுட் ஆகும், ஆனா இங்க ஒர்க் அவுட் ஆகாது தம்பி.
ஆமா, உங்க மாயா செல்போன் வச்சிருக்காரா? நம்பரை சொல்லு, நாலு பிக்சர் மெசேஜ் அனுப்புனா தானா வழிக்கு வந்துருவாரு.
ஆ, ஐயோ ஆண்டி, அப்படி பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா போலீஸ் முதல் வேலையா உங்களை தான் புடிச்சிட்டு போகும். சும்மா இருக்கீங்களா? டேய் சுல்லா, ஆன்ட்டி இங்க தங்கறதுக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்றேன், காது கொடு.
என்ன ஐடியாடா?
காது கொடு. ஆ, அவ்வளவுதான்.
இது நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும்.
சரி, அப்ப நாளைக்கு நீங்க அஞ்சு மணிக்கு இங்க வந்துருங்க. நாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிடறோம்.
Okay done.
Ton.
Aunty வாங்க ஆண்டி போலாம்.
ஓகே வா போலாம்.
Hello hello aunty.
Bye bye, see you.
ஆ ஆ, சரி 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 ஆண்டி வாங்க ஆண்டி.
டேய் ஆண்டி போயிட்டாங்கடா.
ஆமாடா, எனக்கு ரெண்டு பேரும் கை கொடுத்தாங்க.
முதல்ல நான் தான் கையே கொடுத்தேன்.
போடா டுபாக்கூர் பாத்தி.
அச்சி பா, ஏய் நான் தான் கொடுத்தேன்னு சொல்றேன், சொன்னா கேளுடா.
ஏய்
ஏய்
ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க? கம்முனு இருங்கடா. டேய் சும்மா இருடா.
டேய் மொத்தத்துல ஆண்டி எனக்கு தான், ஆண்டி எனக்கு தான் சொல்றேன்ல.
ஏய் ஏய் சொல்றல எனக்கு தான்
ஷோ ஆண்டி ஆண்டின்னு அலையாதீங்கடா. ஆ எல்லாம் ரெடியா? போடலாமா?
ஆ போலாம் போலாம். டேய் இப்படியா போடவங்க, நீ அங்க போடு, நீ வந்து அங்க போடு, நான் இங்க போடுறேன்.
ஆ சரி சரி.
டே டே டே, டே, நிறுத்து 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 நிறுத்து.
என்னடா சொல்லு.
எனக்கு ஒரு சந்தேகம். ஆ, நீங்க அன்னைக்கு சொன்னதெல்லாம் உண்மைதானா?
ஆமாண்டா.
அப்ப போடு. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
என்னடா மறுபடியும் சந்தேகம்?
ஆ, அந்த பொண்ணு அழகா இருப்பாளா?
ஆ அட அறிவு கெட்டவனே, உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருப்பாங்க, போதுமா?
ஆ, அப்ப போடுங்க.
ஆ
போடு போடு போடு, நல்லா போடு. ஆ, ஆ, இந்த பக்கம் போடுறா. ஆ, இது கொண்டா நானும் போடுறேன். ஆ, ஆ, நல்லா போடு, நல்லா போடு. ஆ, அப்படிதான். ஐயோ, யாரோ வராங்க, யாரோ வராங்க, சீக்கிரம் உட்காருங்க, உட்காருங்க.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம். டேய் குள்ள பிசாசுங்களா, எந்திரிங்கடா. மட்ட மத்தியானத்துல அப்படி என்னடா தூக்கம்? டேய் அறிவு கெட்டவனுங்களே, நான் மத்தியானம் பூஜை பண்ணணும்டா. பூஜைக்கு எதுவும் ரெடி பண்ணாம இப்படி அலங்கோலமா படுத்துக்கிட்டு இருக்கீங்களே, எந்திர.
என்ன குருவே, இவ்வளவு நேரம் வேலை செஞ்சு அழுத்து போய் தூங்கிட்டு இருந்தா அதுக்குள்ள எழுப்பிட்டீங்களே. உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு, அது தெரிஞ்சுங்க.
அறிவு கெட்ட நாயே, யாருக்கிட்டடா காது குத்துற? ஏண்டா ஏண்டா வீட்டை இப்படியாடா அலங்கோலம் பண்ணி வைக்கிறது? என்னடா வேலை செஞ்சு கிழிச்சீங்க?
ஐயா, அப்பா, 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 அம்மா. என்ன குருவே தூங்கும்போது சத்தம் போட்டுக்கிட்டு இப்ப என்ன ஆச்சு?
பாடுறா, வீடு எப்படி கிடக்குது பாடுறா, இந்த அலங்கோலத்தை பாடுறா.
ஏன் குருவே, ஏன் வீடை இப்படி அலங்கோலமா வச்சிருக்கீங்க?
நானு
என்ன குரு, வீடு அமெரிக்கா குண்டு போட்ட ஈராக் மாதிரி இருக்கு, என்னாச்சு?
டேய் என்ன டென்ஷன் ஆகாதீங்க. முதல்ல இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சுத்தம் பண்ணுங்க.
இனிமே எங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டோம்.
என்னது செய்ய மாட்டீங்களா? என்னடா சொல்றீங்க?
அது இல்ல குருவே, நாங்க எவ்வளவுதான் வீட்டை சுத்தம் பண்ணாலும் மறுபடியும் குப்பை ஆயிடுச்சு.
குருவே எல்லாம் செய்யறவங்க செஞ்சாதான் வீடு ஒழுங்கா இருக்கும்.
என்ன அது செய்யறவங்க செஞ்சாதான் யார் என்ன செய்வாங்க?
வீட்ல ஒரு பொம்பளை இருந்தா தான் வீடு வீடாவும் இருக்கும், மங்களகரமாவும் இருக்கும். குருவே பேசாம ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க.
அடி செருப்பால என்ன தைரியம் இருந்தா இந்த வார்த்தையை சொல்லுவேன். முதல்ல வாயை கழுவுடா. டேய், நான் அனைத்து தெய்வங்களையும் பூஜிக்கிற ஒரு கட்ட பிரம்மச்சாரிடா.
குருவே, நீங்க கும்பிடுற தெய்வங்க எல்லாத்துக்குமே குடும்பம் குழந்தைங்க எல்லாருக்கும் தெரியுமா?
அடே மடையா, அவங்க எல்லாம் தெய்வங்கள், நான் மனுஷன்.
குருவே, இது என்ன நியாயம்? மனுஷனுக்கு ஒரு நியாயம், தெய்வத்துக்கு ஒரு நியாயமா? முதல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலைங்க குருவே.
சீ, முடியாது முடியாது, முடியவே முடியாது.
வேணாம் குருவே, கல்யாணமே வேணாம் விடுங்க.
வெரி குட், இவன் தான் என்ன புரிஞ்சுகிட்ட என்னுடைய உண்மையான சிஷ்யன்.
அதனாலதான் சொல்றேன், ஒரு வேலைக்காரியாவது வச்சுக்கோங்க. ஐயோ,
ஏண்டா கல்யாணமே வேண்டாங்கிற வேலைக்காரிய வச்சு சொல்றியா? உன்ன
குருவே, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் என்ன சொல்றேன்னா, வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரியை வச்சுக்கோங்கன்னு சொன்னேன்.
Sir, sir.
சீ, எதுக்காக இப்படி வந்து உரசுற? நான் யார் தெரியுமா? நான் ஒரு குட்ட பிரம்மச்சாரி. சீ, கட்ட பிரம்மச்சாரி.
ம்.